Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 04.08.2024 ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம். எல்லாவற்றிற்கும் கணக்கு காட்டுகிறது சாஸ்திரம். இது இப்படி இருந்தால் இப்படி, இந்த கிரகம் இங்கிருந்தால் இது ஏற்படும் என்றெல்லாம் கணக்கு காட்டிக்கொண்டே வருகிறது. செல்வத்துக்கு, கல்விக்கு, கல்யாணத்திற்கு, குழந்தைக்கு, ஏன் மரணத்திற்கு கூட கணக்கு காட்டும் இந்த ஜோதிடம் கால் கோணல், கோணல் கால் என்று சொல்லுவோமே, அது இதற்கு ஏதேனும் காட்டுகிறதா என்றால் காட்டுகிறது. கால் கோணலுக்கும் காட்டுகிறது. அது என்ன? அதை பார்ப்போம். புதனும் சனியும் மூன்றாம் வீட்டில் இருந்தால், அவருக்கு மேஷம் லக்கணமாக இருந்தால் கால் கோணல் வரும். இதை சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. பல வருடங்களுக்கு முன் ஒருவருக்கு மேஷ லக்கணம், புதனும் சனியும் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார்கள். அவரை பார்க்க நேர்ந்தது. ஆனால் அவருக்கு கால்கள் நன்றாகவே இருந்தது. அப்போதைய அவரது வயது 40. என்ன இப்படி இருக்கிறது, ஆனால் சொல்லப்பட்ட ஸ்லோகம் அப்படி சொல்லதே, இது ஒரு சந்தேகம் மனதிலே ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு 20 வருடங்களுக்கு பிறகு தற்செயலாக அவரை பார்க்க நேர்ந்தது. அப்போது அவரது கால் எலும்பே வளைந்து அவரது நடையே சற்று வித்தியாசமாக இருந்தது. அப்போதுதான் இந்த ஜோதிடத்தின் அருமை மேலும் சற்று உறுதியாயிற்று எனக்கு. அதை இன்று உங்களுக்கு சொல்கிறேன். சூத்திரம் என்ன சொல்கிறது? ஒருவருக்கு மேஷ லக்கணமாக இருக்க வேண்டும், புதனும் சனியும் மூன்றாம் இடத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கோணல் கால் உள்ளவன். இது சூத்திரத்தில் வருகிறது. புத்தகங்களை படிக்கும் அன்பர்களுக்கு, ஜோதிட புத்தகங்களை படிக்கும் அன்பர்களுக்கு இந்த ஸ்லோகமும் தெரிந்திருக்கும். விளக்கத்தை பார்ப்போம்.
மூன்றாம் இடம் செயல், முயற்சி, இவைகளை சொல்லக்கூடிய ஒரு இடம் மூன்றாம் இடம். விளையாட்டு வீரர்களுக்கு, பாடகர்களுக்கு இந்த மூன்றாம் இடம் அவசியம். இந்த விளையாட்டு வீரர்கள் உடல் வலிமையே, ஆட்டம் ஓட்டம் எல்லாம் இருக்கும். அதற்கெல்லாம் இந்த மூன்றாம் இடம் ஒரு காரகம். வீரியத்தன்மைக்கே இது ஒரு இடம். சனி இந்த மேஷ லக்கணத்துக்கு அவன் யார்? பாதகாதிபதி. சரத்துக்கு 11, சிரத்துக்கு 9, உபயத்துக்கு 7 பாதகாதிபதிகள். நன்மையை செய்யா பாதகாதிபதிகள். ஆக சரலக்கணம் என்று சொல்லப்பட்ட மேஷத்திற்கு 11ஆம் வீட்டு அதிபதி சனி பாவி, பாதகாதிபதி. புதன் 3 6க்கு உடையவன். ஆறாம் இடம் நோய் ஸ்தானம். கடன், வழக்கு, நோய், எதிர்பாரா எதிர்ப்புகள், துரோகம் எல்லாவற்றிற்கும் இந்த ஆறாம் இடம். இந்த 3 6க்கு உடையவன் பாதகாதிபதியோடு சேர்ந்து செயல் அந்த வீட்டில் இருக்கிறார். இது மட்டும் போதுமா? இன்னொன்றும் வேண்டும். அது என்ன? இந்த சனியின் தன்மை என்ன? நரம்புகளுக்கு சனிதான். நுரையீரல், தோல், ஜாயின்ஸ் இவைகளுக்கு புதன். ஆக நரம்பு சம்பந்தப்பட்ட இந்த சனியும் சேர்ந்து செயல் ஸ்தானத்தில் இவன் பாதகஸ்தானம் பெற்று ஆறுக்கு உடையவனோடு இணைந்த காரணம். சரி, வேறு ஏதேனும் ஒரு இடம் ஊனப்பட்டிருக்க கூடாதா? கால்தானா? அடுத்த கேள்வி. மேஷத்துக்கு கும்பம் கால். மேஷம் தலை என்றால் 11ஆம் இடம் கும்பம் கால். எனவே காலில் அது ஏற்படும். கணக்கு சரியாக இருக்கிறது. நான் அறிந்த சூத்திரத்தை பார்த்து பரவசப்பட்ட ஒரு சூத்திரத்தை இன்று உங்களுக்கு சொன்னேன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கொடுத்த வேலையை நன்றாக ஒழுங்காக செய்து முடிப்பீர்கள். அதன் பலனையும் அனுபவிப்பீர்கள். நல்ல பெயரும் கிடைக்கும், நல்ல வருவாயும் கிடைக்கும். இந்த நாள் செய்யும் வேலையை திருப்திகரமாக செய்து முடித்து நீங்களும் திருப்தி அடையும் நாளாக காட்டுகிறது.
ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு முயற்சி, கடுமையான முயற்சி, தேவையான முயற்சி, நல்லது செய்யும் நல் முயற்சி. சற்று கஷ்டம் அதிகம் என்றாலும் ஆத்ம திருப்தி தரும் ஒரு முயற்சி. இந்த முயற்சியின் பலனாக நல்ல பெருமையை பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல காரியத்தை நல்லபடியாக செய்து முடித்து ஒரு நற்பெயரை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சற்று அவப்பெயர் வரலாம், வீண் பழி சுமத்தப்படலாம். மறுபாதி நற்புகழ் வரும், பாராட்டு கிடைக்கும். காலையில் திட்டு, மாலையில் இனிய சொற்களால் வரவேற்பு. இந்த இரண்டையும் இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி வரவேற்பார்கள். மறுபாதி எதிர்ப்பு. காலையில் வரவேற்பு, மாலையில் எதிர்ப்பு. இந்த இரண்டு அனுபவங்களும் இன்று உங்களுக்கு நடக்கும். சிம்மராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவு மற்றும் பகை. செலவை விட பகைதான் சற்று அதிகமாக காட்டுகிறது. மதியத்திற்கு பிறகு பகையே உறவாகலாம், அல்லது உறவுகளின் எண்ணிக்கை மிக மிக அதிகமாகலாம். கன்னிராசி அன்பர்களே, நிறைந்த லாபத்தை பார்ப்பீர்கள். புத்திசாலித்தனமாக யோசித்து களை எடுத்தார் போல் தேவையற்றதை எடுத்து எறிந்து இந்த நன்மையை நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது. நல்ல நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் வெற்றி. நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் உங்களது திறமை தெரியும், உங்களது நல்ல குணமும் தெரியும். இன்றைய தினம் செயல்களால் நீங்கள் பெருமைப்பட இருக்கின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, உபயோகமான ஒரு காரியத்தை கையில் எடுத்து மதியம் வரை கஷ்டப்பட்டு மதியத்திற்கு பிறகு இஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்து நல்லதோர் முடிவை இன்று நீங்கள் காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று சற்று புதுமையாக பேசுகின்றீர்கள். பேச்சில் மட்டுமல்ல, செயலிலும் சற்று புதுமையை காட்டுகின்றீர்கள். ஏதேனும் பலன் கிடைக்குமா? நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தது போலவே நடக்கும். மகர ராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். பலரும் பாராட்டுவார்கள். முடிக்கும் விதம் எப்படி தெரியுமா? பேச்சால், தன்மையான பேச்சால், உண்மையான பேச்சால் ஒரு நல்ல காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, ஒரு படிப்பினை காலையில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வேளை தவறு செய்ய இருந்தீர்கள், சரியான பாதையை விட்டு வேறு பாதையில் செல்ல இருந்தீர்கள். உங்களை தடுத்து நிறுத்தியது காலையில் ஒரு செயல், ஒரு அனுபவம். அதை அடிப்படையாக வைத்து நீங்கள் உங்கள் செயலை மாற்றிச் செய்தீர்கள், நன்மையை பெற்றீர்கள். ஆரம்பத்தில் தவற இருந்தீர்கள், அதன் பிறகு சுதாரித்து கொண்டு ஒரு நன்மையை பெறத்தக்க வேலையை செய்து முடிப்பீர்கள்.
மீனராசி அன்பர்களே, இன்று மதிநுட்பத்துடன் ஒரு வேலையை செய்து லாபமும் உண்டு, செலவும் உண்டு. இந்த லாபம் நீங்கள் விரும்பியது, இந்த செலவு அதுவும் நீங்கள் விரும்பியே செய்கின்றீர்கள். அப்படி என்றால் ஒரு புண்ணிய காரியம் செய்வீர்கள் என்று அர்த்தம். லாபம் உண்டு, புண்ணிய காரியமும் உண்டு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.